மணி ரெண்டாவது சாமி கட்ட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. சாமி கட்டி முடிச்சு நைட்டு பார்க்கலாம் வாங்க. நைட்டு இப்போ பாட்டு கச்சேரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பாட்டு கச்சேரி தான் போயின்னு இருக்குது. இப்போ வந்து எல்லாம் பாட்டு பாடுறாங்க. பாட்டுலாம் சூப்பராக போகுது நல்லா. இதேமாதிரி யார் யார் ஊரில் பாட்டுலாம் நடக்குதுன்னு சொல்லுங்கள். அப்படியே கானா பாட்டுலாம் கூட அண்ணன் பாடுறாரு நல்லா. தாத்தாங்கெல்லாம் வச்சு ஒரு வைப் பண்ணுறாரு அண்ணன். சூப்பராக தான் போகுது பாட்டு கச்சேரியும். அப்படியே பாட்டு கச்சேரி பார்த்துட்டு ஸ்ட்ரைட்டாக நம்ம இப்போ எங்கே போக போகிறோம்னா வந்து கோயிலாண்ட தான் போக போகிறோம். வாங்க கோயிலாண்ட போயிட்டு பார்க்கலாம். தந்தி வாகனம், தந்தி வாகனத்துலாம் வந்து சாமி ஊர்வலம் வரும்.
எல்லாருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? இப்போ நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தெரு சிவன் கோயிலில் தான் இருக்கிறோம். நம்ம பழைய வீடு வந்து இங்கே இருந்தது. அதனால் வந்து இன்றைக்கி திருவிழா பண்ணுறாங்க. இன்றைக்கி தெப்பல் திருவிழா, அதை பார்க்க தான் வந்துருக்கிறோம். வாங்க தெப்பல் உரத்தை பார்க்கலாம். அப்படியே சாமி ஜோடிச்சு வச்சுக்கிறாங்க, அதையும் போயிட்டு பார்க்கலாம் வாங்க.
சாமியை பாருங்கள். சாமியை பார்க்கும் போதே வந்து சூப்பராக இருக்குது. நல்லா வந்து நல்ல ஜோடிப்பு சாமி வந்து. சாமியான நல்லா வேண்டிக்குங்க, இந்த ஆண்டு நல்லபடியாக போகணும்னு சொல்லிட்டு நானும் உங்களுக்கோசம் வேண்டிக்கிறேன். நல்லா சாமி வந்து சூப்பராக கட்டியிருக்கிறாங்க.
ப்ரோ என்ன ப்ரோ பண்ணுறீங்க?
இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து சாமி தான் கும்பிட்டுன்னு இருக்கிறோம். என்ன சாமின்னு பார்த்தீங்கன்னா அகதீஸ்வரர் மற்றும் வந்து அமிர்தவல்லி தாயார், அந்த சாமியான தான் இருக்கிறோம். வந்து சாமி சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. நல்லா வந்து சாமி பார்க்கவே ரம்மியமாக இருக்குது. நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது சாமி. பூ டெக்கரேஷன்லாம் நல்லா சூப்பராக இருக்குது. சாமி கோயில் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா வந்து கீழ்கோடம் நல்லா இருக்குது சிவன் கோயில். நல்லா சூப்பராக இருக்குது சாமி. நீங்களும் நல்லா வேண்டிக்கோங்க, நானும் வேண்டிக்கிறேன் உங்களுக்கோசம். இப்போ பின்னாடி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கைலாய மேளத்துக்கு வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கொடுக்குறாரு அண்ணன் வந்து. அதை தான் பார்க்க போகிறீங்க. எல்லாம் ரெடியாக இருக்கிறாங்க பசங்களாம் வந்து. எல்லாமே நம்ம லோக்கல் பசங்க தான், நம்ம ஊர் பசங்க தான் எல்லாமே வந்து நல்லா சூப்பராக அடிப்பாங்க. எல்லாமே சிவனுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இந்த மோளம் வந்து அடித்து கொடுக்குறாங்க நல்லா வந்து. வாங்க அதை அடிக்கிறத பார்ப்போம். சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு, திண்ணூறு வாங்கியாச்சு. நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பியை பார்த்து நம்ம வந்து அவன் ஏதோ ஒரு நாலு கருத்து சொல்ல விரும்புகிறான். அவன் சொல்கிறத பார்க்கலாம் வாங்க. சொல்லுப்பா.
யார் கால்லையும் வந்து சிவன் கோயிலில் வந்து வீழக்கூடாது.
சரிப்பா.
அப்புறமேட்டு கோயிலேருந்து திண்ணூறு எடுத்துன்னு போகக்கூடாது.
சரி,
சாப்பிட்டியான்னு யாரையும் கேட்கக்கூடாது.
ஓகே.
திண்ணூறு எப்பயும் கையில் இப்படி எடுத்து குழச்சிட்டு அப்புறமேட்டு இப்படி திரும்பி மேலே தூக்கி இப்படி வைக்கணும்.
சூப்பர்ரா தம்பி, சூப்பர்ரா சூப்பர்ரா. இப்படி எடுத்து
எடுத்து இந்த கையில் மூணு கையில் இப்படி அப்புறமேட்டு இப்படி தூக்கி அப்படி அடிச்சு.
மூணு கையில இப்படி பண்ணிட்டு ஓகேவாடா? சூப்பர்ரா. அந்த தம்பி அருமையாக சொன்னான். இவன் சொன்ன கருத்துலாம் வந்து கரெக்டாக இருந்தால் கமெண்டில் வந்து ஒயிட் கலர் ஆட்டின்னு கொடுங்க கைஸ்.
சாமி தூக்க போகிறாங்க. வாங்க போய் நம்மளும் தூக்கலாம் சாமியை. வாங்க சாமி தூக்கத்தை பார்க்கலாம். போயிட்டு கவுரு எதை சொன்னாங்க. கவுரும் கொஞ்சம் எடுத்துன்னு வந்தாச்சு. சாமி கட்டுறதுக்கு கவுரு இல்லைப்பான்னு சொன்னாங்க. கவுரு கட்டிட்டு சாமியை தூக்கியாச்சு. சாமி சூப்பராக தூக்கணும். சாமியை தூக்கிட்டு மொத்தம் மூணு சுற்று வந்தோம். சாமி கோயிலை சுற்றி வந்துட்டு அப்படியே வந்து வண்டிக்கு ஏற்றுன்னு வந்தோம். சாமி சைடாக வந்து வண்டியில் ஏற்றி அதை கட்டுறதுங்காட்டி ஒரு டாஸ்க்காக இருந்தது. செம்ம வெயிட்டு காய்ஸ் சாமி வந்து. அவ்வளோ சாமி கட்டிட்டு அப்படியே ஊர்வலம் வர வண்டி தான் வந்து சாமியை வெளியில் வச்சோம். வெளியில் வச்சுட்டு சூப்பராக வந்து சாமியை எடுத்தாச்சு வண்டியை. சாமி வந்து அப்படியே ஒரு ரெண்டு தெரு சுற்றிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து தப்பலுக்கு தான் போகுது. போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரெண்ட்ஸ்லாம் டான்ஸ் ஆடினாங்க கொஞ்சம் ஃபன் பண்ணின்னு, அதுவும் நல்லா இருந்தது. ஸ்ட்ரைட்டாக தப்பலுக்கு வந்துடும் காய்ஸ்.
எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து செப்பல் திருவிழா தான் இருக்கிறோம். பின்னாடி சாமி இருக்குது, அந்த சைடு செப்பல் இருக்குது, அதெல்லாம் செப்பல் இறக்க போகிறாங்க. வாங்க செப்பல் இறக்க பார்க்கலாம். சாமி பாருங்க, ஜோடிப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. பின்னாடி பாருங்க ஃபுல்லாக க்ரௌடாக இருக்குது.
இந்த சைடு பாருங்க, ஃபுல் க்ரௌடு. இன்னைக்குன்னு பார்த்து நிறைய பேர் வந்துருக்காங்க சாமி பார்க்கலாம்னு சொல்லிட்டு. வாங்க நம்மளும் சாமி பார்க்கலாம். சாமி வந்து மொத்தம் மூணு ரவுண்டு வரும். சாமி சுற்றுற வீடியோ பார்க்கலாம் வாங்க.
இப்போ எங்கே இருக்கிறோம் பார்த்தீங்கன்னா வந்து குளத்தாண்ட வந்தாச்சு. இப்போ வந்து சாமி இறக்குறாங்க. இப்போ வந்து சாமி இறக்கி வந்து தப்பலுக்கு எடுத்துன்னு போனோம். வந்து எடுத்துன்னு போகிறது தான் வேலையை வந்து இதுவும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அங்கேருந்து ஏற்றி கொஞ்சம் இறக்கி திருப்பி கழட்டி அப்புறம் மேலே ஏற்றி வச்சு செட் பண்ணி வச்சு அழகாக சாமி வந்து இப்போ சாமி வந்து சுற்றி வரது தான். வாங்க சுற்றி வரதை பார்க்கலாம்.
ஏய் இப்போ மொத்தம் மூணு சுற்று வரப்போகுது, வாங்க.
சாமி ரெண்டாவது ரவுண்டு வரும்போது நம்மளும் கொஞ்சம் கவுரை பிடிச்சி இஸ்து விட்டோம் சாமியை. அந்த சைடு இந்த சைடும் பிடிச்சி இஸ்து விட்டோம். அப்புறம் சாமி சூப்பராக போச்சு. இதேமாதிரி இஸ்து விட்றதால நல்லது நடக்குதுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் எல்லாம் வீட்டை பார்த்து கிளம்பிட்டாங்க. நம்மளும் வீட்டை பார்த்து கிளம்பியாச்சு. யார் யாரெல்லாம் தப்பலுக்கு வந்தீங்க குடும்பத்திலேருந்து சொல்லுங்கள். அப்புறம் சப்ஸ்கிரைபர்லாம் நிறைய பேர் பார்த்தாங்க. ரொம்ப பெருமையாக இருந்தது நம்மளுக்கு. வீகே ஷட்டா பை பை. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.